அது யார் யாரும் கொஞ்சம் கொஞ்சம் நாளில் தெரிய போது நானும் அவங்க மூலமாக குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல் திமுகவால நேரடியாக களத்தில் அவனால நம்ம சந்திக்க முடியாது அந்த தைரியம் திமுக இல்ல எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும்

என் கட்சிக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணனா அதுதான் என் வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும் என் கட்சியும் என் சமுதாயத்துக்கும் என்னைக்குமே என்னால துரோகம் பண்ண மாட்டேன் பண்ண முடியாது அது நீங்க இது நீங்க நீங்க புரிஞ்சுப்பீங்க என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் ஆனால் நம்ம கட்சி பிள்ள சில சூழ்ச்சியாளர்கள் இன்னைக்கு துரோகம் சொல்ல இன்னும் அந்த லெவலுக்கு போல இன்னைக்கு சூழ்ச்சியாளர்களா இருக்கிறாங்க அவங்க சூழ்ச்சி பண்ணி ஐயா இந்த எப்படி அப்படி அப்படி எப்படி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐயாவுக்கும் அந்த அவங்களை பத்தி தெரியும் அதனால இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது அதனால ஏன்னா நானே இது பேசல நேற்று கூட உங்களை பார்த்தீங்க மேல போவனா மனுஷி அப்பா இதை மனுஷன் கேட்கு பிள்ளைக்காட்சியில் ஐயா தானே இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா இப்படி மனம் தூக்கம் உளைச்சல் இருக்கிற தூக்கம் இல்லை இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற அது நேரில் உங்ககிட்ட சொல்லலாம் என்கிட்ட சொல்லலாம் எல்லாம் பண்ணிட்டு போகலாம் அதுக்காக நான் தான் சொல்லிட்டேன் இதுல என்ன இருக்குது நான் எந்த தப்பும் பண்ணல அதனால நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன் எனக்கு நோக்கம் இந்த கட்சி இந்த சமுதாயம் அடுத்த கடந்து கொண்டு போனோம் அதான் என்னோட நோக்கம் அது என்னால முடியும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது தன்னம்பிக்கை இருக்கிறது தைரியம் இருக்கிறது துணிச்சல் எனக்கு இருக்கிறது எல்லாருக்குமே என் பின்னால் கோடிக்கணக்கான என்

நம்பிக்கை தைரியம் துணிச்சல் செயல்திட்டம் திட்டங்கள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது தமிழ்நாட்டாக என்ன கட்சிக்கா இருக்கு இதெல்லாம் அமைதியா இருப்பது என்னுடைய பலம் என்னுடைய பலம் எனக்கு கிடையாது என்னுடைய பலம் இப்ப நான் அமைதியாக தான் இருக்கிறேன்